ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பீர்க்கங்காயோட தோல் வந்து நான் காயெல்லாம் எடுத்து பொரியல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த தோல் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வச்சு நம்ம சட்னி அரைக்க போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் காஞ்சதும் வரமிளகா ஒரு 3 போட்டுக்கிறேங்க. வரமிளகா பொரிஞ்சதும் நடக்கலை பருப்பு வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கிறேங்க. கரண்டியில் தண்ணி இருந்ததுனால கொஞ்சம் சத்தம் கேட்குதுங்க எண்ணெயில். பச்சை நடக்கலை பருப்பு தான் போட்டுக்கிறேங்க, வறுத்தது இல்லைங்க. வறுத்தா இருந்தால் நீங்கள் கடைசியில் கொஞ்சமாக போட்டு வதங்கினா போதுங்க. இது பச்சையாக போட்டுக்கிறனால நான் கொஞ்சம் வதங்க விட்றேங்க. பாருங்க, வறுகடலாம் நல்லா வெடித்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லி விதை கொஞ்சமாக ஒரு 10-20 விதை சேர்த்திக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற பீர்க்கங்காய் தோலை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கலாங்க இதைய. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்துனா சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. பாருங்கள், இந்தளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. அப்புறம் பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு அரைக்கிறப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கினது. நான் இந்தளவுக்கு புளி சேர்த்திக்கிறேங்க. சட்னி, இந்த பீக்கங்காய் சட்னியை 2-3 வகையாக செஞ்சு சாப்பிடுவாங்க எல்லோரும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்குங்க. வெங்காயம் போட்டு செய்வாங்க எல்லாம். சின்ன வெங்காயம் தொளிச்சு போட்டு இதே மாதிரி இது கூட வதக்கி செய்வாங்க. தேங்காய் போட்டு செய்வாங்க. ஆனால் எல்லாத்தையும் விட இது மாதிரி வறுகல்ல போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுகல்ல இல்லைங்க, நிலக்கடலை.
பாருங்கள், சூடு ஆறுனதும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேங்க. அது கூட ஒரே ஒரு கொத்து மல்லியில் பச்சையாக சேர்த்திக்கிறேங்க. இது வதக்கக்கூடாதுங்க. எது எது எப்பப்போ எப்படி போடுறோமோ சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. அந்த மாதிரி போட்டால் தான் சுவையும் மணமும் வருங்க. இது கடைசியில் சூடெல்லாம் ஆறுன முன்னாடி போட்டு வதக்காமல் இந்த மாதிரி பச்சையாக சும்மா ஒரே ஒரு கொத்து மல்லியில் சேர்த்துக்கிட்டால் நல்லா மணமாக இருக்குங்க. தூக்கலான மணத்தை கொடுக்குங்க. அதுக்கு இதை சேர்த்து அளவான தண்ணி சேர்த்து நான் அரைச்சிட்டு வர்றேங்க. அரைச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க நான். இது கூட தாளிப்புக்கு நான் தாளிச்சிட்ருக்குறேங்க.
பாருங்கள், தாளிச்சு எடுத்தாச்சுங்க. தாளிச்சு எடுத்ததில் நம்ம கொட்டிக்கலாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, ஒரு மிளகா கிள்ளி போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துருக்குறேங்க. இந்த பருப்பு நம்மளுக்கு சாப்பிட்றப்ப கடி விடுறப்ப நல்லா சுவையாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு வேஸ்ட் பண்ணாமல் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை கலந்து விட்டுக்கலாங்க. குழந்தைகளுக்கு பாருங்கள், குழந்தைகளுக்கு நம்ம சப்பாத்திக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து கொடுத்து அனுப்புகிறப்ப சப்பாத்தி மேலே இதைய ஜாம் தேய்ச்ச மாதிரி நல்லா தேய்ச்சி ரோல் மாதிரி சுருட்டி வச்சு கொடுத்து அனுப்பிட்டோம்னா நல்லா சுவையாக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்புனா என்ன சட்னின்னே அவங்களுக்கு தெரியாதுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. பீர்க்கங்காய் வந்து எல்லாமே நம்ம சமைச்சிட்டு அது மேலே இருக்கிற தோலை வந்து ரொம்ப அலட்சியமாக தூக்கி எறிஞ்சிட்றோங்க. ஆனால் அதில் தான் அதிக தாது உப்புக்களும் சத்துக்களும் நிறைஞ்சிருக்குங்க. இனிமேல் வந்து அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்குது. நீங்கள் எப்போவுமே அதை தூக்கி எறிய மாட்டீங்க. ஓகேங்க, நன்றிங்க. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.